நடிகர் விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை என உயர்நீதிமன்றம் கண்டனம். கரூர் துயரம் மனித தவறால் ஏற்பட்ட பேரழிவு என்றும் காட்டம். கரூர் நிகழ்வு கட்டுப்படுத்தப்படாத கலவரம் போல நடந்துள்ளது என உயர்நீதிமன்ற நீதிபதி விமர்சனம். கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்புகள் குறித்து விசாரிக்க காவல்துறை அதிகாரி அஸ்ரா கர்க் தலைமையில் சிறப்பு குழுவை அமைத்தது உயர்நீதிமன்றம். கலவரத்தை தூண்டும் வகையில் கருத்து பதிவிட்ட ஆதவ் அர்ஜுனா மீது வழக்கு பதிவு செய்ய உயர்நீதிமன்றம் ஆணை. இதய நோய் சிகிச்சைக்கு பிறகு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பியதாக தகவல். பொதுத்துறை ஊழியர்களுக்கு 25 விழுக்காடு தீபாவளி திருநாள் மிகை ஊதியம் வழங்குமாறு தமிழக அரசுக்கு anbumani ramadoss வலியுறுத்தல். அதிமுக ஒருங்கிணைப்பில் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து இன்னும் முடிவெடுக்கவில்லை என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் விளக்கம். அமெரிக்க அரசின் வரி விதிப்பு எதிரொலியாக இந்தியாவுடனான வர்த்தகத்தை அதிகரிக்க ரஷ்ய அதிபர் புதின் திட்டம். இலங்கை சிறைகளிலிருந்து விடுவிக்கப்பட்ட தமிழக மீனவர்கள் 15 பேர் சென்னை வருகை. வானூர்தி நிலையத்தில் மீன்வளத்துறை அதிகாரிகள் வரவேற்பு. காசாவில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் 53 பேர் உயிரிழப்பு. ட்ரம்ப் அறிவித்த அமைதி ஒப்பந்தம் நடைமுறைக்கு வருவதில் சிக்கல்.